ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் தான் ராசிக்கு அதிபதி. இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பார். அவர் வக்கர நிலையில் இருக்கார் பாருங்க, மூணாம் இடத்துல. பல பேர் வெளிநாடு போயிட்டு வருவீங்க. ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸோடு வெளிநாடு போயிட்டு வருது, உங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை அனுப்பிச்சு வைக்கிறது, அது ஒரு சுற்றுலாவுக்காக வெளிநாடு போகிறது, இந்த அமைப்பெல்லாம் இப்போ உண்டு. அதே மாதிரி விவாகரத்துக்காக கோர்ட்டு படியேறி நின்றுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ திடீர்னு புருஷன் பொண்டாட்டி கேடியில் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடலாம், சேர்ந்து வாழ்ந்துக்கிடலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கொடுக்கும் குரு பகவான் இப்போ. அப்போ பிரிஞ்சிருக்கிறவங்க பல பேர் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம்ங்கிற அமைப்பும் இப்போ இருந்துகிட்டு இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. மூணுல குரு வக்கரமா போறாரு அப்படிங்கிற காலத்தில் நிறைய பயணங்கள் அமையும். அந்த பயணத்தில் கூடுதல் பாதுகாப்பாக இருந்துக்கிடணும். பயணம் செய்யும் போது சில பிரச்சனைகளோ சில பொருள் இழப்புகளோ அப்படி வந்துடக்கூடாது பாருங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துடணும். இளைய சகோதரத்தோட ஒரு நல்ல உறவை மெயின்டைன் பண்ணிக்கிறது இப்போ நல்லது. சில பேர் கொஞ்சம் வீரிய குறைச்சலா இப்படி இருக்கும் தாம்பத்திய வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சில மீனராசிக்காரங்களுக்கு அப்படி கொடுக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்துச்சுன்னா ஒரு உயர்வான காலகட்டம் தானே. இந்த காலகட்டத்திலாம் செல்போன் விழுந்து உடையிறது, விலை உயர்ந்த பொருட்களை இழக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை குரு பகவான் இப்போ கொடுப்பாரு. ஃபாரின் கண்ட்ரியில் வேலையை கொடுப்பாரு. அங்கே வேலை இழந்தவங்களுக்கு இப்போ திரும்ப நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆக உங்கள் பயணங்களில் கூடுதல் கவனமாக இருந்துக்கிட்டா போதும். இந்த வக்கர குரு பயிற்சி காலம் காசு கொடுக்கும், நல்ல வேலை கொடுக்கும், ஃபாரின் யோகத்தை கொடுக்கும். ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு இது அமையுது. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.